இங்க பேசிய மாணவருடைய பேச்சை கேட்க கேட்க நான் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன். மாணவ செல்வங்களே, நீங்கள் படிச்சு முன்னேறுகிற காரணத்தால நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பமும் முன்னேற போகுது. உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் நீங்க கொண்டு போறீங்க, எனவே அந்த தலைமுறையும் முன்னேற போகுது. குடும்பங்கள் முன்னேறினா மாநிலங்கள் முன்னேறும், மாநிலங்கள் முன்னேறினா நாடு முன்னேறும். அதனாலதான் நாம தொடர்ந்து கல்வியோட முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கல்வியில Tamil Nadu பெற்றிருக்கக்கூடிய எழுச்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் திரும்பி பார்க்குது. நம்மளோட திட்டங்களை அவங்க மாநிலங்களை செயல்படுத்த ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மாணவர்களான உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம அரசு உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு உயர உயர பறக்கணும். அதை பார்த்து நாங்க மகிழ்ச்சி அடையணும். உங்களுடைய வெற்றி எல்லா திசைகளிலும் எதிரொலிக்கணும். நீங்கள் தொடர்ந்து படிங்க. உங்களுடைய படிப்புக்கு துணையாக உங்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்க இந்த முத்துவேல் கருணாநிதி இருக்கேன். கல்வியிலே சிறந்த Tamil Nadu, கல்வியிலே உயர்ந்த Tamil Nadu ஆ மாறணும்.